வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம்.
அவர் வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன டைமிங்க்கு போனால் தான் அவங்கவுங்க டைமிங் போக முடியும்.
UZHAVAN REAL ESTATEல அடுத்தது நம்ம சூப்பரான ஒரு சைட் ஒன்று பார்க்குறோங்க. இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர் 30 சென்ட்டுங்க.
சரி, இந்த சாத்தனூர் பஸ் ஸ்டாண்ட் அந்த ரெண்டு கடை கொடுக்குறாங்க.
ஆமாம், ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. இப்போ முன்னாடி பார்த்துருக்கிறது வந்து நம்ம கிணறுங்க. புஞ்சை சாயில் தான், புஞ்சை இடம்.
என்ன ரேட் அது?
ஆமாங்க. இதில் வந்து புஞ்சையில் வந்து வாழை மரம் வச்சுருக்காங்க, தேக்கு மரம் ஒரு முன்னாடி வச்சுருக்காங்க.
புரியல.
அது போக நெல் பயிர் நட்டு இப்போ தாங்க அறுவடை முடிச்சிருக்காங்க.
40 ரூபாயா?
ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு சைட்டு.
35 ரூபான்னாங்க.
கரெக்டாக நமக்கு இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 14 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து இருக்குங்க. ஆமாங்க.
சாத்தனூர் பஸ் ஸ்டாண்ட் வேற இடம் தலைவர்
சைட்டில் வந்து வாழை மரம் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராவுக்கு வாழை மரம் வச்சுருக்காங்க. தேக்கு மரம் வந்து ஒரு 30 சென்ட்டுக்கு கிட்ட தேக்கு மரம் வச்சுருக்காங்க. அது போக மீதி இருக்கிற வந்து விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா இடத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட பைப் லைன் வந்து இருக்குங்க.
ஏன் பகவான்? ஆ
கண்டிப்பாக அங்கே பாருங்கள், இது ஒரு பைப் லைன் காட்டியிருக்கேன். அதே மாதிரி எல்லா பிட்டுக்கும் வந்து பைப் லைன் வந்து காமிச்சிருக்கேன்.
சரி,
கண்டிப்பாக லாஸ்ட்டு வரைக்கும் இந்த சைட்டை வந்து பாருங்கள், நான் வந்து சொல்கிறேன்.
எந்த ஹாஸ்பிட்டலுன்னு கேட்குறாரு.
ரைட்டுங்களா?
ஏன் பகவான்?
இது கரெக்டாக நமக்கு கரெக்டாக மேல்மருவத்தூர்லேருந்து 15 கிலோமீட்டரில் இந்த சைட்டு, கொடுங்கலூர்லேருந்து நமக்கு ஒரு 7 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துடும்ண்ணா.
சரி, ரைட், ஓகே.
பாருங்கள், பியூர் புஞ்சை. இது வந்து வெண்டைக்காய் செடி வந்து போட்டிருக்கிறாங்க.
கார்டு ஒன்று
இது நெல் அறுத்துருக்குறாங்க இல்லையா, இது ஃபுல்லாகவே அப்படியே சைட்டு தாங்க வரும்.
தெரியலையே, அதுதான் சொன்னா பண்ணலாம் வரத்துக்கு
பாருங்கள், இது ஃபுல்லாக அது ஃபுல்லாகவே சைட்டு. லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம இன்னும் முன்னாடி போகலாம். இந்த ரோடு வந்து தார் ரோடு. அந்த தார் ரோட்லேருந்து இப்போ தான் ஜல்லி வந்து போட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக அது வந்து தார் ரோடாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக இப்போதைக்கு அந்த தார் ரோட்லேருந்து நமக்கு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் கூட தேவையில்லைங்க. ஒரு 200 மீட்டர்லேயே வந்து இந்த சைட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆமாங்க. பக்கத்துலேயே வந்து வில்லேஜ் இருக்குது. இந்த இடத்துல வீடு கட்டிட்டு கூட தங்கிக்கலாம். பக்கத்தில் வந்து வில்லேஜ் இருக்குது பாருங்கள். அதையும் நான் கொஞ்சம் தூரத்தில் வந்து காட்டியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சேனலை வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.
சரி, அந்த நர்மா ரோட்லேயே வேறு எதனா வச்சுக்கிறீங்களா? ரெண்டு ஐடியா.
நர்மதில் இல்லை, அது இருக்குது.
இப்போ ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தான் வந்து பார்த்துட்ருக்குறோம்.
வழி வாங்கி தரல ஜல்லி இது சர்வீஸ் இருக்குது, கிணறு இல்லை.
ரைட்டுங்களா?
சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
வாங்க அடுத்தது நம்ம இன்னும் முன்னாடி போய் பார்க்கலாம்.
இருக்குதா?
பியூர் புஞ்சை தாங்க, நஞ்சை கிடையாது. பாரு, இந்த பக்கம் வாழை மரம் வச்சுருக்காங்க இல்லையா, இந்த வாழை மரம் வச்சுருக்கிறது எல்லாமே நம்ம சைட்டில் வர்றது தான்.
இன்னொரு ஆள் உள்ளே போகுது.
7 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 20,000 சொல்கிறாங்க.
அது ரேட்டு கம்மி,
கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாங்க.
15 ரூபா.
ஒரு இது அந்த 1 அடி வை கொடுப்பாங்களா?
பாருங்கள், அடுத்தது ஒரு பைப் லைன் இருக்குது. அந்த பைப் லைன் வந்து
அதுதான் கேட்டு சொல்கிறேன் நான் ஒரு ஆள், அதை உள்ள கேட்டுங்கிறான்.
வாங்க, அடுத்த பைப் லைன் பாருங்கள்.
போகிற ரோட்டில்
சோழ ரோட்டில் இருக்குது. அதே மாதிரி வரப்பு வழி பார்த்தாங்க வரப்பு.
அதே மாதிரி சொரக்காய் வந்து போட்டிருக்காங்க. சொரக்காய் பந்தல் வர வச்சுருக்குறாங்க. அந்த பந்தலும் நாங்கள் வந்து காட்டியிருக்கேன், பாருங்கள்.
ஹாஸ்டல் வர தெரியும் உங்களா?
பாருங்கள், இந்த ஆப்போசிட்டில் தெரியுது இல்லையா, அது 2 நெல் பிட்டும் இன்னும் வந்து அறுக்கலை. நெல் அறுவடை ஸ்டேஜில் தான் இருக்குது. ரைட்டுங்களா? இப்போ வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பூமி.
உங்கள் ஊர் தானே அது?
இந்த வாழை மரம் போட்டிருக்கிறது எல்லாமே ஃபுல்லாகவே நம்ம அந்த 7 ஏக்கர் 30 சென்ட்டில் வர்றதாங்க.
இதுங்க சர்ச்சி நடத்துறாரா இல்லையா அவரு?
சார்ஜெலாம் கிடையாதுண்ணா, சும்மா தான் அவர்
ஆ
பாருங்கள், சூப்பரான ஒரு சாயிலு.
சார்ஜெலாம்
கரெக்டாக நமக்கு கொடுங்காலூர்லேருந்து 7 கிலோமீட்டர் வருங்க.
இருக்கிறாரு.
மேல்மருவத்தூர் அந்த இடத்துல இருந்து நமக்கு 15 கிலோமீட்டரில் வந்து வருங்க. பாருங்கள், கீழே வந்து சொரக்காய் செடி வந்து வச்சுருக்காங்க. மேலே பந்தல் போட்டிருக்காங்க.
என்னப்பா
எல்லாம் புரிஞ்சாதான் கேட்குறேன்.
ரைட்டுங்களா? 2 பிட்டுக்கு அதே மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க.
என்ன
நஞ்சை வேணாம்.
ரைட்டுங்களா?
எதுவும் பார்க்க மாட்டேன்றாரு, என்ன
முன்னாடி வந்து
பார்க்க
பண்ணுறது?
இதுக்கு முன்னாடி வந்து கத்திரிக்காய் செடி வச்சுருக்காங்க.
மாட்டேன்னா பார்க்கறதெல்லாம் கூட பணம்
அதுக்கு முன்னாடி வந்து தேக்கு மரம் வந்து இருக்குங்க. ஒரு 30 சென்ட்டுக்கு தேக்கு மரம் வந்து வச்சுருக்கிறாங்க.
பண்ணுறது எல்லாம் பட்ஜெட் வேறு அவங்க வச்சுங்கிற பட்ஜெட்டோட அதிகமாக
எல்லா இடத்துக்கும் வந்து பைப் லைன் இருக்குங்க.
35லாம் எடுக்க மாட்டேன்.
பாருங்கள், இந்த இடத்துக்கு ஒரு பைப் லைனு.
பணத்தை தான் எடுக்கணும்.
ரைட்டுங்களா? ரோடு அந்த ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 250 அடியில் 300 அடி கிட்ட ஜல்லி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க.
அது ரேட் பிரச்சனை வேணாம் வேணாம் வேணாம், ரேட் பிரச்சனையே கிடையாது, ரேட் பிரச்சனையே கிடையாது. இது ஓனர் உண்மையிலேயே அவர் வெளியே இருக்கிறாரு, நம்ம சந்தன் தான் இருக்கிறாரு.
பாருங்கள்
ரேட்லாம் பிரச்சனையே கிடையாது.
மீறி
ம் வாண்ணா, வா உக்காரு, வா. டீ சாப்பிட்றியா?
பாருங்கள், அது ஃபுல்லாக சைட்டு தான். நம்ம அந்த சைட்டு பின்னாடி இருந்து தான் நம்ம முன்னாடி வந்துட்டு இருந்தோம்.
உக்கார்
ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தோன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
உக்காருண்ணா.
கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். ஆமாங்க,
உக்கார், ஒரு இடம் போய் வந்தோம்.
பாருங்கள், இந்த நெல் பயிர் ஃபுல்லாகவே வருது. இந்த 7 ஏக்கர் 30 சென்ட்டில் தாங்க வருது.
எங்கே போய் வரேன்?
சைட்டு பார்த்தோம்னா சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. ஃபென்சிங் பண்ணோன்னா அந்த அளவுக்கு ஒரு நீட்டாக சூப்பராக இருக்குங்க. ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை 20,000 ரூபாய் தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசிக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் செடி ஆல்ரெடி நம்ம முன்னாடி வந்து வெண்டைக்காய் செடி பார்த்துருந்தோம் இல்லைங்களா?
எலப்பாக்கம் போய் வரேண்ணா. இது என்ன எதனா போனீங்கன்னு பண்ணாரு?
பாருங்கள், இந்த நெல் பயிர் ஃபுல்லாக வருது.
எனக்கு பண்ணுறதே கிடையாது அவங்க யாருமே.
அதான் 20 ரூபா கட்டிட்டாங்களே.
ஆ
அன்றைக்கி 17 ரூபா வாங்கி போனாங்க.
ஆ
அப்புறமேட்டு மறுநாள்
நம்ம ரோட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், பக்கத்தில் வந்து தேக்கு மரம் வந்து வச்சுருக்குறாங்க. ரைட்டுங்களா?
ஆ
ஒரு மாதம் ஆகும்பா.
ரோடு வந்து கொஞ்சம் மேடாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கம் கொஞ்சம் விவசாய லேண்ட் இருக்கிறதுனால ரோடு வந்து அந்தளவுக்கு மேடாக இருக்காது.
எவ்வளோ சீக்கிரம்
ஓரளவுக்கு சும்மா ஒரு அடி தான் வந்து தார் மெயின் இடத்தோட மேலே வந்து போட்டிருக்குங்க.
வாத்தியாரெல்லாம் துட்டு 10 லட்சம் 20 லட்சம்லாம் வாங்கக்கூடாது.
ரைட்டுங்களா? ஏன்னா ஜல்லி போட போகிறதுனால கொஞ்சம் ஹைட்டு பண்ணி தான் போட்டிருக்காங்க.
வாங்கினாக்கா அவனுக்கு இதை வச்சுக்கினே 2 மாதம்
அந்த அளவுக்கு வந்து பெரிய ஒரு இது இல்லை. பார்த்தீங்களா?
அட்வான்ஸ் கட்டியே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போடான்ற மாதிரி பேசிட்டு நான் 10 நாள் டைம் கேட்டேன்.
பாருங்கள், ஜல்லி போட்டுட்டு வந்துட்டுருக்குறாங்க.
இவனுங்க துட்டு வாங்கினா உடனே 3 மாதம்ன்றது.
அந்த ஜல்லி ரோடுங்க நமக்கு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து வந்துடும். இந்த ஃப்ரண்டேஜ் வந்து தான் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 280 அடி இருக்குங்க.
லஞ்சம் கொடுக்குறவங்க அப்படின்னு நினைப்பான்.
ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
மாற்றி மாற்றி இவன் கூட பேசுவாங்க.
கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களுடைய வீடியோ பார்க்கணுன்னா வீடியோ வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், அது வரைக்கும் இருக்குங்க.
எனக்கு எதுவும் ஃபோன் கூட பண்ணுறதே கிடையாது.
ஓகே, நன்றி, வணக்கம்.
முதல்ல திட்டினேன், என்ன பணம் என்ன கேட்காத நீ பாட்டு கொடுத்தா எப்படி ஆகுது, அறிமுகம் இல்லாத அப்படின்னு திட்டினேன்.
பாருங்கள், அது ஃபுல்லாகவே சைட்டு தான்.
பணத்தை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அனுப்பி கொடுத்துருமா.
நம்ம உள்ளே வந்துடும் இல்லைங்க, பின்னாடி இருந்து நம்ம வந்தோம், முன்னாடி தான் வந்தோம். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.